Praise the Lord. ஆண்டவருக்கு மகிமை. இந்த காலை நேரத்தை கொடுத்த கர்த்தரை நான் ஸ்தோத்திரம் பண்றேன். உங்களை உற்சாகப்படுத்துகிறேன், உங்களை வாழ்த்துறேன். கர்த்தருடைய வார்த்தையை உங்களுக்கு போதிக்கிறதுல, காலை தியானத்தை பேசுறதுல சந்தோஷப்படுறேன். 2 தீமோத்தேயு 4:17 நான் வாசிக்கிறேன். கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று என்னாலே பிரசங்கம் நிறைவேறுகிறதற்காகவும் புறஜாதியார் எல்லாரும் கேட்கிறதற்காகவும் என்னை பலப்படுத்தினார். சிங்கத்தின் வாயிலிருந்தும் நான் ரட்சிக்கப்பட்டேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று. ஆமென். கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று. கர்த்தர் துணையா நின்றதுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதுவரை கர்த்தர் துணையா நின்னாரு, இனிமேலும் கர்த்தர் துணையா நிற்பாரு. இதுவரை கர்த்தர் ஆதரவா இருந்தாரு, இனிமேலும் ஆதரவா இருப்பாரு. பவுலுக்கு துணையாய் நின்ற கர்த்தர், கர்த்தரோ எனக்கு துணை நின்று. ஆமென். கர்த்தரோ நம் ஒவ்வொருவருக்கும் துணை நின்றார். ஆமென். என்னால பிரசங்கம் நிறைவேறணும். ஆண்டவரை பொறுத்த வரைக்கும் பவுல் மூலமா நிறைய பிரசங்கங்களை மக்களுக்கு சொல்ல விரும்பினாரு. அதனால தான் பவுல் சொல்றாரு, என்னால பிரசங்கம் நிறைவேறணும், என்னால பிரசங்கம் நிறைவேறணும், புறஜாதியாரெல்லாம் கேட்கணும். பவுல் ஆண்டவர் எதுக்காக தெரிஞ்சுக்கிட்டாருன்னா, புறஜாதிகள்லாம் பிரசங்கம் கேட்கறதுக்கு ஒரு பெரிய பிரசங்கியாரா ஆண்டவர் பவுலை ஏற்படுத்தினாரு. என்னை கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை ஆண்டவர் எதுக்காக ஏற்படுத்தினாருன்னா, புறஜாதிகள்லாம் பிரசங்கம் கேட்கறதுக்காக, வசனம் கேட்கறதுக்காக, வார்த்தைகளை கேட்கறதுக்காக கர்த்தர் உங்களை ஏற்படுத்தி இருக்கிறார். என்னை பலப்படுத்தினார். பவுல் சொல்றாரு, என்னை பலப்படுத்தினார். பவுலை பலப்படுத்தின கர்த்தர் உங்களையும் பலப்படுத்துவார். பவுலுக்கு பலம் தந்தவர், ஊழியம் செய்ய பலம் தந்தவர், பிரசங்கம் பண்ண பலம் தந்தவர், ஆண்டவரை மகிமைப்படுத்த பலம் தந்தவர் உங்களுக்கும் பலத்தை கட்டளையிடுவார். பலத்தை தந்து உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். பலத்தினால் கர்த்தர் உங்களையும் நிரப்பி தம்முடைய நாமத்தை உங்கள கர்த்தர் மகிமைப்படுத்துவார். பலப்படுத்தினார். சிங்கத்தின் வாயிலிருந்தும் நான் ரட்சிக்கப்பட்டேன். எங்கிருந்து? கர்த்தர் பவுலை சிங்கத்தின் வாயிலிருந்து கூட ரட்சித்தாரா? அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை என்னையும் கூட ஆண்டவர் ரட்சிப்பார். சிங்கத்தின் வாயிலிருந்து கூட நம்மை ரட்சிக்க ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். சாதாரணமானவர் அல்ல நம்முடைய ஆண்டவர். சிங்கத்தின் வாயிலிருந்து ரட்சிப்பார். ஆம், அன்றைக்கு சிங்க கெபியில தானியேலை சிங்கங்களின் வாய்க்கு தப்புவித்தாரே, சிங்கங்களின் வாயிலிருந்து தானியேலை காப்பாற்றினாரே, சிங்கங்களின் வாய்களிலிருந்து தானியேலை தப்பு வச்சாரே, அந்த கர்த்தர் உண்மை உள்ளவராக இருக்கிறாரு. அவரு உங்களையும் தப்புவிக்க வல்லவர்.
சிங்கங்களின் வாயை கட்டி போட்டாரே. இன்றைக்கு பலவிதமான சிங்கங்கள், ஆம், பல மிருகங்கள், மனித சிங்கங்கள் உங்களுக்கு எதிராய் வரும்போது சிங்கங்களின் வாயை கர்த்தர் கட்டி போடுவார். சிங்கங்களின் வாயிலிருந்து கர்த்தர் உங்களை ரட்சிப்பார். சிங்கங்களின் வாயிலிருந்து கர்த்தர் உங்களுக்கு விடுதலை தருவார். சிங்கங்களின் வாயிலிருந்து உங்களை ரட்சிக்க கர்த்தர் வல்லமை உள்ளவராயிருப்பார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை கனமும் துதியும் உண்டாவதாக. சிங்கங்களின் வாயிலிருந்து உங்களை ரட்சிக்க போகிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் தாமே கிருபை உள்ளவராய் இருந்து தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். பிதாவே, உம்முடைய மக்களை ஆசீர்வதியும், இரத்தத்திலே மறைத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.